அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த ஆஞ்சநேயர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், ஆஞ்சநேயர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஆனந்தம் தருவாய் ஆஞ்சநேயனே, உனக்கு அர்ச்சனை செய்வோம் மாருதிராயனே. ஆனந்தம் தருவாய் ஆஞ்சநேயனே, உனக்கு அர்ச்சனை செய்வோம் மாருதிராயனே. காணங்கள் மீட்டி உனையாம் புகழ்வோம், காருண்யன் உன்னால் திறமாய் திகழ்வோம். காணங்கள் மீட்டி உனையாம் புகழ்வோம், காருண்யன் உன்னால் திறமாய் திகழ்வோம். ஆனந்தம் தருவாய் ஆஞ்சநேயனே, உனக்கு அர்ச்சனை செய்வோம் மாருதிராயனே. ஆணவம் மிகுந்தோரை செய்தாய் சம்ஹாரம், அஞ்சனை மைந்தன் உனக்கு வெண்ணை காப்பலங்காரம். ஆணவம் மிகுந்தோரை செய்தாய் சம்ஹாரம், அஞ்சனை மைந்தன் உனக்கு வெண்ணை காப்பலங்காரம். தீனரட்சகன் முன்னால் இறங்கும் எங்கள் பாரம், தீனரட்சகன் முன்னால் இறங்கும் எங்கள் பாரம். தினமும் ராமதூதன் உனக்கு பண்ணுவோம் உபச்சாரம், தினமும் ராமதூதன் உனக்கு பண்ணுவோம் உபச்சாரம். ஆனந்தம் தருவாய் ஆஞ்சநேயனே, உனக்கு அர்ச்சனை செய்வோம் மாருதிராயனே. வானர வீரனே நீ வஞ்சர் மேல் கணை தொடுத்தாய், வானர வீரனே நீ வஞ்சர் மேல் கணை தொடுத்தாய். வாஞ்சை மிகு சீதாராமர்க்கு நெஞ்சிலே இடம் கொடுத்தாய், வாஞ்சை மிகு சீதாராமர்க்கு நெஞ்சிலே இடம் கொடுத்தாய். தேனமுதம் தன்னை பொழிந்து பஞ்சம் பசியினை தடுத்தாய், தேனமுதம் தன்னை பொழிந்து பஞ்சம் பசியினை தடுத்தாய். தெளிவினை வழங்கி எங்கள் சஞ்சலத்தை களைந்தெடுத்தாய், தெளிவினை வழங்கி எங்கள் சஞ்சலத்தை களைந்தெடுத்தாய். ஆனந்தம் தருவாய் ஆஞ்சநேயனே, உனக்கு அர்ச்சனை செய்வோம் மாருதிராயனே.
கானங்கள் மீட்டி உனையா புகழ்வோம், காருண்யன் உன்னால் திறமாய் திகழ்வோம். ஆனந்தம் தருவாய் ஆஞ்சநேயனே, உனக்கு அர்ச்சனை செய்வோம் மாருதிராயனே. நன்றி, வணக்கம்.